Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் அப்சலோம் எருசலேமுக்கு அழைத்து வரப்படுதல் பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் அப்சலோமின் கலகம் மற்றும் தாவீது தப்பி ஓடுதல் பற்றி சிந்திப்போம். அப்சலோம் அவருடைய தாய் வழி உறவினர்களின் நாடான கெசூரில் 3 ஆண்டுகள் வாழ்ந்த பின் எருசலேமுக்கு அழைத்து வரப்படுகிறான். எருசலேமில் 2 ஆண்டுகள் அரசர் அவனை சந்திக்கவில்லை. அதன் பின் படைத்தலைவரான யோவாபு வழியாக அரசரை சந்திக்கிறான். அரசர் இப்போது முதுமை அடைந்திருப்பார். அவருக்கு பின் அரசராக யார் முடிசூட்டப்படுவார்கள் என்ற சிந்தனை மக்களின் மனங்களில் இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள அப்சலோம் திட்டமிடுகிறான். முடி இளவரசனாக வாழ ஆரம்பிக்கிறான். 2 ஆண்டுகள் மக்களிடம் புகழ் பெறுவதற்காக பல உத்திகளை கையாளுகிறான். முதலில் தனக்கென ஒரு தேரை செய்கிறான். தேரை இழுக்க ஒரு குதிரையை வாங்குகிறான். அதன்பின் தனக்கு முன் ஓட 50 ஆள்களையும் அமர்த்திக் கொள்கிறான். இது அதிகாரத்தை வெளிப்படுத்தும் ஒரு செயல். குறிப்பாக அரசன் அல்லது முடி இளவரசன் தேர், குதிரை போன்ற வாகனங்களை பயன்படுத்துவது வழக்கம். அதை போல தனக்கு முன்பாக ஓட 50 ஆள்களை வைத்திருப்பது அரசன் அல்லது முடி இளவரசனின் பாதுகாப்பிற்காகவும் அவர்களின் வருகையை அறிவிப்பதற்காகவும் அமர்த்தப்படும் ஆள்கள். இவர்கள் இராணுவ வீரர்களாக இருப்பார்கள். 50 என்ற எண்ணிக்கை இராணுவத்தின் ஒரு பிரிவு. அப்சலோம் அரசரின் மூத்த மகன், முடி இளவரசன். அரசருக்கு பின் அரியணையில் உட்கார உரிமையுள்ளவன். எனவே அப்சலோம் இவைகளை கொண்டிருப்பதை யாரும் தவறாக கருத முடியாது. இரண்டாவதாக, அப்சலோம் மக்கள் நடுவில் நன்மதிப்பை பெற மேலும் பல முயற்சிகளை செய்கிறான். நிர்வாகத்தில் இருக்கும் சில குறைகளை சுட்டிக்காட்டி தன்னால் அதை சரி செய்ய முடியும் என்கிறான். உதாரணமாக, நீதி கேட்டு அரசரை தேடி வரும் மக்களுக்கு நீதி வழங்குவதற்கு நடுவர்கள் நியமிக்கப்படவில்லை. குறிப்பாக நாட்டின் வடபகுதியிலிருந்து வெகு தூரம் பயணம் செய்து வருபவர்கள் இதனால் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களிடம், உன் வழக்கு சரியானது, நியாயமானது, ஆனால் அரசரின் சார்பாக உன்னை விசாரிக்க எவரும் இல்லை. நான் மட்டும் இந்நாட்டில் நீதிபதியாக இருந்தால் வழக்குள்ளவர்கள் அனைவரும் என்னிடம் வருவார்கள், நானும் அவர்களுக்கு நீதி வழங்குவேன் என கூறுவான். இவ்வாறு மக்கள் நடுவில் தன்னை உயர்த்தி கொள்வான்.
மூன்றாவதாக, தன்னை வணங்குவதற்கு நெருங்குபவர்களை தழுவி முத்தமிட்டு பணிவுடன் நடந்து கொள்வான். அவர்களை ஒரு நண்பனைப் போல சரிசமமாக நடத்துவான். இவ்வாறு அப்சலோம் மக்கள் நடுவில் நற்பெயரை உருவாக்கி கொண்டான். அப்சலோம் எருசலேமுக்கு வந்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அரசர் அவனை சந்திக்காமல் 2 ஆண்டுகள் கழிந்துவிட்டன. அரசர் அவனை சந்திக்க ஆரம்பித்த பின் இப்போது 2 ஆண்டுகள் சென்றுவிட்டன. அப்சலோம் மக்கள் நடுவில் புகழ்பெற்றவனாக மாறிவிட்டான். இஸ்ரேலின் உள்ளங்களை கொள்ளை கொண்டான் என ஆசிரியர் பதிவு செய்கிறார். இந்த நேரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலின் அரசாட்சியை கைப்பற்ற அப்சலோம் திட்டமிடுகிறான். தன்னை தயார்படுத்தி கொண்ட அப்சலோம் அரசரிடம் சென்று, நான் ஆண்டவருக்கு செய்துள்ள நேர்ச்சையை நிறைவேற்ற வேண்டும், எபிரோன் செல்ல தயை கூர்ந்து அனுமதி தாரும் என அனுமதி கேட்கின்றார். அதற்கு காரணமாக, நான் சிரியாவில் உள்ள கெசூரில் வாழ்ந்தபோது ஆண்டவர் என்னை எருசலேமுக்கு திரும்பி கொண்டு சென்றால் நான் ஆண்டவரை தொழுவேன் என்று ஒரு நேர்ச்சை செய்தேன் என கூறுகின்றார். அரசரும் அதற்கு அனுமதி வழங்குகின்றார். அப்சலோமும் புறப்பட்டு எபிரோனுக்கு செல்கின்றார். அப்சலோமின் செயல்கள் அனைத்தும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காகவும் தனது தந்தையை ஏமாற்றுவதற்காகவும் செய்யப்படுகின்றன. தாவீது மூன்றாவது முறையாக ஏமாற்றப்பட்டுள்ளார். அம்னோன் தாமாரை தனக்கு பணிவிடை செய்ய அனுப்புவதற்காக அரசரை ஏமாற்றினான். அம்னோனை பழி வாங்குவதற்காக அப்சலோம் அரசரை ஏமாற்றினான். இப்போது எபிரோனில் தன்னை அரசனாக அறிவிப்பதற்காக அப்சலோம் அரசரை ஏமாற்றுகிறான். அப்சலோம் நேர்ச்சியை செலுத்துவதற்கு ஏன் எபிரோனுக்கு செல்ல வேண்டும் என அரசர் கேட்கவில்லை. எருசலேமிலேயே அவன் நேர்ச்சையை செலுத்த முடியும். அப்சலோம் அதை செய்யவில்லை. மேலும் நேர்ச்சையை செலுத்தும் விழாவிற்கு அரசரையோ இளவரசர்களையோ அழைக்கவில்லை. அரசர் அதை பற்றியெல்லாம் அப்சலோமிடம் கேட்கவில்லை. அப்சலோமின் வாழ்வில் எபிரோன் ஒரு முக்கியமான நகர். அப்சலோம் எபிரோனில்தான் பிறந்தார். அங்குதான் தாவீது அரசனாக முடிசூட்டப்பட்டார். எபிரோனை தலைநகராக கொண்டுதான் தாவீது பல ஆண்டுகள் ஆட்சி செய்தார். எனவே அப்சலோமின் குழந்தை பருவம் எபிரோனில்தான் செலவிடப்பட்டது. இந்த காரணங்களால் அரசர் அவனை அனுமதித்திருக்கலாம். அப்சலோம் எபிரோன் சென்றவுடன் தனது திட்டத்தை செயல்படுத்த தொடங்குகிறான். இஸ்ரேலின் எல்லா குலங்களுக்கும் தூதர்களை அனுப்பி தன்னை அரசனாக அறிவிக்க வேண்டுகிறான். அனைத்து குலங்களின் ஆசியுடன் தன்னை அரசனாக முடிசூட்டிக் கொள்கின்றான். தாவீதின் ஆலோசகனான கீலோவியன் அகித்தோபலும் அப்சலோமுக்கு ஆதரவாக செயல்பட்டது அப்சலோமுக்கு ஆதரவை பெருகச் செய்கிறது.
அப்சலோமுக்கு ஆதரவு இருந்தாலும் அவன் அரசாட்சியை சூழ்ச்சியால் கைப்பற்றினான் என்றே கூற வேண்டும். அரசன் உயிருடன் இருக்கும்போது வேறு ஒருவர் முடிசூட்டிக் கொள்வது சட்டப்படி செல்லுபடியாகாது. தாவீது உயிருடன் இருக்கிறார், எனவே அவர்தான் உண்மையான அரசர். அப்சலோம் அரசராக தன்னை பிரகடனப்படுத்திய செய்தி அரசர் தாவீதுக்கு கூறப்படுகிறது. தாவீதுக்கு இந்த செய்தியை கொண்டு வந்த தூதன் அப்சலோமினால் எருசலேமிலிருந்து ஏமாற்றி அழைத்துச் செல்லப்பட்டவர்களில் ஒருவராக இருக்கலாம். செய்தியை கேட்டு அரசர் அச்சப்படுகிறார். அதிகாரம் கைமாறிவிட்டது. மக்களின் ஆதரவு அப்சலோமுக்கு இருக்கிறது. எனவே தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் அப்சலோம் தீங்கு விளைவிப்பான் என அவர் நினைக்கிறார். அரண்மனையிலிருந்து தனது ஆதரவாளர்களுடன் தப்பியோடுகிறார். அரசரின் நம்பிக்கையுள்ள பணியாளர் அனைவரும் அரசருடன் வெளியேறுகின்றனர். வீட்டை காக்கும்படி அரசரின் வைப்பாட்டியர் 10 பேரை மட்டும் விட்டு செல்கின்றனர். அரண்மனையை விட்டு வெளிவந்த அரசரும் அவரது அலுவலர்களும் ஆதரவாளர்களும் ஒலிவமலை அடிவாரத்தில் வந்து நிற்கின்றனர். அரசர் அவருடன் வந்தவர்களை நோட்டமிடுகிறார். அரசரின் பாதுகாவலர்களான கிரேத்தியர், பெலேத்தியர் அவருடன் இருக்கின்றனர். இவர்கள் பிற இனத்தவர்கள். தாவீது ஏன் இஸ்ரேல் வீரர்களை தனது பாதுகாப்பாளர்களாக கொண்டிருக்கவில்லை என்பது தெரியவில்லை. மேலும் கித்தியனான இத்தாயுடன் 600 வீரர்கள் நிற்கின்றனர். இவர்கள் காத்து நகரை சார்ந்தவர்கள். தாவீது காத்து நகரில் அடைக்கலம் கொண்டிருந்த போது தாவீதுடன் சேர்ந்தவர்கள். தாவீது கித்தியனான இத்தியனின் நம்பிக்கையை சோதிக்கின்றார். அவனிடம், நீ நேற்று வந்தவன், இன்று நான் உன்னை எங்களோடு அலையச் செய்யலாமா? கால் போன போக்கிலே நான் போகின்றேன், திரும்பிச் செல், உன் சகோதரர்களையும் கூட்டிச் செல், உண்மையுள்ளவரின் பேரன்பு உன்னோடு இருப்பதாக என கூறுகிறார். இத்தாய் அதற்கு மறுமொழியாக, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, என் தலைவராம் அரசர் மேல் ஆணை, வாழ்வாகட்டும் சாவாகட்டும் என் தலைவராம் அரசர் எங்கிருப்பாரோ அங்கே உம் அடியானும் இருப்பான் என்று கூறுகிறான். இத்தாயின் உறுதியை அறிந்து கொண்ட அரசரும் அவனும் அவனுடைய ஆட்களும் தன்னுடன் இருக்க சம்மதிக்கின்றார். அரசருடைய ஆதரவாளர்களால் அவர் எருசலேமை விட்டு செல்வதை ஏற்க முடியவில்லை. அவர்கள் அழுது புலம்புகிறார்கள். அரசரும் அவருடன் பயணம் செய்தவர்களும் கிதரோன் அருவியை கடந்து பாலை நிலத்தை நோக்கி செல்கின்றனர். அப்போது குரு சாதோக்கும் அவரோடு லேவியர் அனைவரும் கடவுளின் உடன்படிக்கை பேழையை சுமந்து கொண்டு வந்தனர். மக்கள் அனைவரும் நகரை கடக்கும் வரை கீழே வைத்திருந்தனர் என பார்க்கிறோம். குரு அபியாத்தாரும் அவர்களுடன் வருகிறார். உடன்படிக்கை பேழை ஆண்டவருடைய பிரசன்னத்தை குறித்தது.
உடன்படிக்கை பேழை அரச அவர்களுடன் இருப்பது அரசருக்கு ஆண்டவரின் ஆதரவை தரலாம். ஆனால் அரசர் தாவீதின் சிந்தனை வேறாக இருக்கிறது. ஆண்டவரின் பார்வையில் தனக்கு இப்போது கருணை இல்லை என அரசர் நினைக்கிறார். எனவே உடன்படிக்கை பேழை அவருடன் இருப்பது அவருக்கு ஆபத்தாகவும் முடியலாம். அதே வேளையில் உடன்படிக்கை பேழை எருசலேமில் இருப்பது தனக்கு சாதகமாக இருக்கலாம். உடன்படிக்கை பேழை எருசலேமில் இருந்தால் குருக்களான சாதோக்கும் அபியத்தாரும் அங்கே இருப்பார்கள். அவர்களை ஒற்றர்களாக பயன்படுத்தி எருசலேமில் நடப்பவை அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம் என அரசர் நினைக்கின்றார். எனவே உடன்படிக்கை பேழையை எருசலேமுக்கு திருப்பி எடுத்துச் செல்ல கட்டளையிடுகிறார். அவர்களிடம், ஆண்டவரின் பார்வையில் எனக்கு கருணை கிடைத்தால் அவர் என்னை திருப்பி கொணர்ந்து அதனையும் அதன் உறைவிடத்தையும் நான் காணச் செய்வார் என்கிறார். தாவீதின் வார்த்தைகள் அவர் கடவுளின் விருப்பத்தை ஏற்பதற்கு தயாராக உள்ளார் என்பதை காட்டுவதாக உள்ளன. தாவீது தனது பயணத்தை தொடர்கின்றார். வெறுங்காலுடன் அழுது கொண்டே ஒலிவமலை ஏறிச் செல்கிறார். ஆழ்ந்த துக்கத்தின் அடையாளமாக அனைவரின் தலைகளும் மூடப்பட்டிருக்கின்றன. தனது ஆலோசகராக பணிபுரிந்த அகிதோபல் அப்சலோமின் ஆலோசகராக மாறிவிட்டார் என்பதை தாவீது அறிய வந்தபோது அச்சப்படுகின்றார். அகிதோபல் அப்சலோமுக்கு மூடத்தனமான ஆலோசனை வழங்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் வேண்டுகின்றார். தாவீதும் அவருடன் பயணித்தவர்களும் இப்போது ஒலிவமலை உச்சியை அடைந்து விட்டனர். ஒலிவமலை உச்சி மக்கள் கடவுளை வழிபடும் இடமாக இருந்தது என்ற உண்மையும் இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒலிவமலை உச்சியில் அவர்கள் இருந்தபோது அர்க்கியனான ஊசாய் அரசர் தாவீதை சந்திக்கிறார். ஊசாய் தாவீதின் நண்பர், அவரது நம்பிக்கைக்குரியவர். அவர் எருசலேமில் இருப்பது தனக்கு சாதகமாக இருக்கும் என தாவீது நினைக்கிறார். எனவே ஊசாயிடம், நீ என்னோடு வந்தால் எனக்கு சுமையாக இருப்பாய், ஆனால் நீ நகருக்கு திரும்பினால் அப்சலோமிடம் பணியாளாக இருந்து எனக்காக அகிதோபலின் ஆலோசனையை முறியடிக்க முடியும் என கூறி அவரை எருசலேமுக்கு அனுப்புகிறார். அரசர் தாவீதுக்கு உதவி புரியும் வண்ணம் எருசலேமில் ஒரு குழு உருவாக்கப்படுகிறது. அந்த குழுவின் ஒருங்கிணைப்பாளராக ஊசாய் செயல்படுவார். அவருடன் குரு சாதோக்கு, அவருடைய மகன் அகிமாசு, குரு அபியத்தார் மற்றும் அவருடைய மகன் யோனத்தான் ஆகியோர் இணைந்து செயல்படுவர். ஊசாய் அரண்மனைக்குள் நடக்கும் நிகழ்வுகளை பற்றிய செய்திகளை அவர்கள் வழியாக தாவீதுக்கு கூறலாம். தாவீதும் அவருடைய ஆள்களும் அரண்மனையை விட்டு சென்றாலும் அவருக்காக அரண்மனையில் ஒரு ஒற்றர் குழு செயல்படுகிறது. தாவீது ஒரு யதார்த்தவாதி, நடைமுறை அரசியல்வாதி என்பது இதன் மூலம் தெரிகிறது.
தாவீது கடவுளை நம்பினார். அதே வேளையில் நிகழ்வுகளை தன் கட்டுக்குள் வைத்திருக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்தார். கடவுள் தலையிடுவார், எருசலேமுக்கு தன்னை அழைத்துச் செல்வார் என நினைத்து அமைதியாக இருக்கவில்லை. தன்னால் முடிந்தவைகளை அவர் செய்கிறார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.